தனுசு ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்துல போய் உட்கார்றார். தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலி. ஏன்னா ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஒரு நல்லவரே உங்களுடைய உங்களுக்கு ரொம்ப வேண்டியவராக இருக்கார், உங்க ராசிநாதனா இருக்காருன்னா அதை விட வேற என்ன யோகம் வேணும்? ஏழாம் இடம் தனுசு ராசிக்காரங்களுக்கு பாதகஸ்தானம். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழாவது ஸ்தானம் பாதகஸ்தானம். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ட போய் மாட்டிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரம், அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு குரு பகவானுடைய அந்த பார்வை வந்து உங்க லாபஸ்தானத்தின் மேலே விழறதுனால பெரிய அளவுக்கு லாபம் உங்களுக்கு வந்து சேர்கிறது. வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது. ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் aanmeega parikaram நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள், வணக்கங்கள். குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய ஒரு நல்ல கிரகம் இல்லையா குரு பகவான்? நவக்கிரகங்கள்ல முழு சுபர் யாருன்னு கேட்டா குரு பகவானைத்தான் சொல்றோம். அந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷபமனையிலே இருக்கிறார். ரிஷபமனையிலிருந்து அவர் மிதுனமனைக்குள் வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி பயிற்சி அடைய போறார். அதனால தான் நம்ம நிகழ்ச்சியில சொல்கிற போதே சொல்கிறோம், இது கோச்சார பலன்கள் தான், முழுமையான பலன்களை தெரிஞ்சு கொள்ள நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போ உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்துல போய் உட்கார்றார். தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஒரு நல்லவரே உங்களுடைய உங்களுக்கு ரொம்ப வேண்டியவராக இருக்கார், உங்க ராசிநாதனா இருக்காருன்னா அதை விட வேற என்ன யோகம் வேணும் வாழ்க்கையில? சிற்சில நேரங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட தனுசு ராசிக்காரர்கள் எப்படியாவது தப்பிச்சுக்கிடுவாங்க வாழ்க்கையிலன்னு அர்த்தம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நீங்க கவலைப்படக்கூடாது, அந்த ப்ராப்ளத்திலேருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க, இறைவன் துணை புரிவார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா குரு உங்களுடைய ராசியாதிபதி. ஆனால் இந்த ஆண்டு என்ன ஆகுதுன்னா, அந்த குரு உங்க ராசியிலிருந்து ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு போறார். ஏழாம் இடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பாதகஸ்தானம். இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏழாவது ஸ்தானம் பாதகஸ்தானம். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ட போய் மாட்டிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரம், ஒரு தீயவரிடம் மாட்டிக்கொள்வீர்கள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கெட்ட சகவாசத்தில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு தீயவர் தொடர்பு, இது ஏற்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கு.
தனுசு ராசிக்காரங்க அப்ப ஏழாம் இடத்துல போய் இந்த குரு பகவான் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்பு விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. நீங்க யாரோடு சேர போறீங்க அப்படிங்கிறது எச்சரிக்கையா இருக்கு. அப்படி எச்சரிக்கையா இருந்தாலே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சார், இதனால எனக்கு பெரிய ஆபத்துகள் வந்துருமானா அப்படி நான் சொல்லலை, கவனமா இருங்கன்னு தான் சொல்றேன். அப்ப என்ன நன்மைகள் நடக்க போறது அதை நம்ம பார்க்கலாமா? தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். மூணாம் இடம்ங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றி அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு உபஜயஸ்தானம். அது குரு பகவான் பார்க்கறதால உங்கள் முயற்சிகளிலெல்லாம் இப்போ வெற்றி கிடைக்கும். என்னென்ன முயற்சி பண்றீங்களோ அதுலெல்லாம் வெற்றி கிடைக்கும். இப்போ நீங்க வந்து பயணம் தொடர்பான ஒரு வேலைகளை செய்கிறீங்க, இல்லை ரெப்ரசன்டேட்டிவா இருக்கீங்க, இல்லை டிரைவரா இருக்கிறீங்க, இல்லை ஒரு நீங்க வந்து ஒரு சுற்றுலா வழிகாட்டியா இருக்கீங்க, சுற்றுலா சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், இல்லை ஒரு கம்யூனிகேஷன் துறையில் ஒர்க் ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ வந்து சேரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பகவானுடைய இந்த பார்வை நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வந்து கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் எக்ஸ்ட்ரா இன்கமுக்கு வழி கிடைக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. அந்த எக்ஸ்ட்ரா இன்கம் உங்கள் வாழ்க்கையில் உங்களை உயர்த்த போகுது. அப்படிப்பட்ட ஒரு விஷயமாகவும் இந்த காலகட்டத்தில் அமைய போகுது. ஆஃபீஸில் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல சார், ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகமும் இப்போ இருக்கு. ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த ப்ரமோஷன், நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்காம வேற யாருக்கோ அது கிடைச்சிட்டு இருந்துச்சு. ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுறீங்க, வாழ்த்துக்கள் அப்படிலாம் உங்கள் டீம் லீடரோ உங்கள் மேனேஜரோ உங்கள் ஹையர் ஆஃபீஸரோ உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, பாராட்டுக்களை உங்களுக்கு சொன்னாங்க, பதவியை இன்னொருத்தருக்கு கொடுத்தாங்க, உங்கள் வேலையை அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆனால் சேலரி ஹைக் அடுத்தவங்களுக்கு போய் சேர்ந்துச்சு. இதைத்தான் தனுசு ராசிக்காரங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உண்மைதானே? அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு குரு பகவானுடைய அந்த பார்வை வந்து உங்கள் லாபஸ்தானத்தின் மேலே விழறதுனால பெரிய அளவுக்கு லாபம் உங்களுக்கு வந்து சேர்கிறது. வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறதுங்க, சேலரி ஹைக் கிடைக்குதுங்க. வெறும் ப்ரமோஷன் இல்லை, சில பேருக்கு டபுள் ப்ரமோஷன் கொடுப்பாங்க. ஆனால் சேலரி ஹைக் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ சேலரி ஹைக் கிடைக்கக்கூடிய யோகம் பலருக்கு வந்து சேரக்கூடிய நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பாக்கியம் இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறீங்க. வாழ்க்கையில் ஒரு ப்ரமோஷன், அப்பாங்கிற ப்ரமோஷன் கிடைக்கல, அம்மாங்கிற ப்ரமோஷன் கிடைக்கல, இப்போ அந்த ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்குது. உங்க குடும்பத்தில் அப்படி ஒரு குதூகலமான நேரம் வருது. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆஃபீஸில் உங்க சம்பளம் கூடுது, அந்த அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்க லைஃப் பார்ட்னருக்கு சில நேரங்களில் மனசு மாறுபடும், அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இப்போ கூடும். வீட்டு வேலையும் செய்துக்கிட்டு என்னால் ஆஃபீஸ் வேலையும் எப்படிங்க செய்யறது அப்படிலாம் சில பேர் இப்போ சொல்ல ஆரம்பிப்பாங்க. அவங்க ரியல் கஷ்டத்தை அவங்க சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு நீங்கள் பக்க பலமாக நீங்கள் இருங்க, உங்கள் குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி, அவங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறது நீங்கள் இருங்க. குரு பகவானுடைய நேரடி பார்வை உங்கள் மீது விழுது. அப்போ உங்களுடைய கௌரவம், புகழ், அந்தஸ்து கூட போகுது. என்னென்ன தடைகள் இருந்தாலும் சரி, உங்கள் கௌரவம் சம்பந்தப்பட்ட தடைகள் எது இருந்தாலும் அது இப்போ நிவர்த்தி ஆகும். அதுவும் இப்போ கேட்டீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. வீட்டில் வந்து எல்லாம் சந்தோஷமான விஷயம் பேசுவீங்க, பாசிட்டிவான விஷயம் பேசுவீங்க. நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். இப்போ ஒரு கேள்வி வரும், சார் ராசிநாதன் பாதகத்தில் உட்கார்ந்துருக்காரு, இவர் பாதகம் செய்வாரா நல்லது செய்வாரா, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ராசிநாதன் பாதகத்தில் உட்கார்ந்துருக்கிற போது நீங்க அதிகமாக ஆசைப்படலைன்னா அவர் உங்களுக்கு நன்மையை தான் செய்வார். ஒரு கிரகம் பாதகாதிபதியாக இருந்தாலோ இல்லை பாதகத்தில் உட்கார்ந்துருந்தாலோ அந்த கிரகம் வந்து எப்போ கெடுதலை செய்யும்னா, உங்க ஆசை அளவுக்கு அதிகமாக போனால் கெடுதலை செய்யும். நீங்களே அளவா ஆசைப்பட்டு பாருங்க, எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு கேட்கறது ஆசைதான். ஆனா உங்க வீடு எனக்கு மூன்று வீடு நான் உடனே கட்டுறோம்னா அது பேராசை. என் குடும்பத்தில் நடந்த பணம் வேணும்னு சொன்னா அது ஆசை. அடுத்தவன் வாழாத அளவுக்கு அடுத்தவன் பணமெல்லாம் அவ்வளவும் என்கிட்ட வந்துருந்துங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது பேராசை. பேராசை தான் பெருநஷ்டமா குரு பகவான் ஆக்கி கொடுப்பாரே தவிர, பாதகத்தில் உட்கார்ந்த குரு பகவான் உங்க நியாயமான ஆசையெல்லாம் நிறைவேற்றி தருவாரு. ஆகவே இது உங்களுக்கு ஒரு நல்ல காலமா தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. நெருங்கிய நண்பர் ஒருவர், உங்களை விட்டு பிரிந்த நண்பர் உங்களோட பாராமுகமா இருந்துகிட்டு இருக்காரு. இப்ப மீண்டும் அவர்கிட்ட போய் பழகுவீங்க. ரொம்ப சூப்பர் பீரியடு. அவர் போய் பழகுவீங்க, நல்ல நட்பு மீண்டும் உதயமாகும். திருமணம் யாருக்கெல்லாம் நடப்பிடிச்சோ தனுசு ராசிக்காரங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் இப்ப திருமணம் கை கூட போதுங்க. அதுவே ஒரு பெரிய யோகம்தான். அதே மாதிரி உங்க டெக்னாலஜியாக உங்க உங்க பிஸ்னஸ் நீங்கள் டெவலப் பண்ணாமல் வச்சுருந்தீங்க, இது வரைக்கும் சாதாரணமாக போயிட்டு இருந்த உங்கள் பிஸ்னஸ்ஸு இப்போ நல்லா டெவலப் பண்ணுவீங்க, நல்ல ஃபேம் கிடைக்கும், நல்ல நேம் கிடைக்கும். ஃபினான்ஷியலாக பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் கூடி வருது. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு என்ன, என் படிப்பு நல்லா இருக்குமா சார்ங்கிறீங்க, ஆன்லைனில் படிக்கக்கூடிய படிப்புகள், புதிய படிப்பு ஒன்று சேருவீங்க, அதில் வெற்றி கிடைக்கும். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் ஒன்று ஜாயின் பண்ணுவீங்க, அதில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் வேலையிலிருந்தே நீங்கள் வந்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ் எழுதலாம், அதுலேயும் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். கம்யூனிகேஷன் துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு உங்கள் சப்ஜெக்ட்ஸில் நீங்கள் பாஸ் ஆகக்கூடியது, முன்னேற்றம் அடையக்கூடியது, அது எல்லா வாய்ப்பும், புதிய படிப்புகள் படிக்கக்கூடியது எல்லாமே ரொம்ப யோகமாக உங்களுக்கு அமையுது. அப்போ இந்த காலகட்டத்தில் எனக்கு என்ன பரிகாரம் செய்தால் இன்னும் என்னுடைய வாழ்க்கை உயரும், தரம் உயரும், என்னுடைய கரம் வலிமைப்படும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மனை வியாழக்கிழமைகளில் வழிபடணும். துர்க்கையம்மனுக்கு நீங்கள் மஞ்சள் காப்பு செய்தாலும் சந்தன அலங்காரம் செய்தாலும், தனுசு ராசிக்காரங்க துர்க்கையம்மனுக்கு மஞ்சள் அலங்காரம் செய்தாலும் சந்தன காப்பு செய்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரிந்த தனுசு ராசிக்காரங்க திரும்ப சேர போறீங்க. அதுக்கு நீங்க துர்கா சப்த ஸ்லோகிங்கிற மந்திரம் இருக்கு பாருங்க. அந்த துர்கா சப்த ஸ்லோகியை ஒவ்வொரு மாதமும் நீங்க வந்து புதன்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வாரமும் சொல்லி கொண்டு வாருங்க. புதன்கிழமை வியாழக்கிழமையும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவீங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் புதனும் வியாழனும் இப்போ துர்கா சப்தஸ்லோகியை சொல்லின்னு வந்தால் க்ளோஸ் ஃப்ரெண்டோட ஒன்று சேர்ந்துருவீங்க. ஃபாரின்ல இருக்கீங்க, ப்ராப்ளம் இருக்கும்னாலும் அப்படிப்பட்டவங்களும் துர்கா சப்தஸ்லோகியை புதன் வியாழன்களில் சொல்லி வர உங்களுக்கு அந்த ஃபாரின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். உயர்ந்தோங்கிய ஒரு வெற்றியை நீங்கள் பெற என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.